வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கரிகால் வளவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம். பீகார் தேர்தல் முடிந்து முடிவுகள் வெளியே வந்து ஒரு வாரம் ஆனாலும் அந்த சலசலப்புகள் இன்னும் அடங்கவில்லை. அந்த பீகார் தேர்தல் அப்படிங்கிறது இரண்டு பக்கமாக ஒரு பார்வையாக இருக்குது. முதல்லையே எல்லாரும் நீங்கள்லாம் சொன்னீங்க அங்கே தேர்தல் நியாயமாக நடக்காது அப்படின்ற கருத்துக்கள்லாம் வந்தது. ஆனாலும் ஒரு ஸ்வீப்புன்றது சாதா விஷயம் இல்லை இல்லையா? ஒரு 150 160ன்னு எதிர்பார்த்தாலும் 200 அப்படிங்கிறது அவங்களே எதிர்பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. அந்த முடிவுகள் வந்திருக்கு. ஆனால் எதிர்பார்த்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனாலும் அந்த பீகார் தேர்தல் முடிவு, அதுக்கு பல்வேறு சர்ச்சைகளில் வந்து SIR காரணங்கள், 10,000 ரூபாய் நிறைய காரணங்கள்லாம் சொல்கிறீங்க. ஆனாலுமே ஒரு தேசிய கட்சி அங்கே துடை தெரியப்பட்டிருக்கின்ற கருத்து தான் இருக்குது, காங்கிரஸ் போன்ற கட்சிகள். இந்த பீகாருடைய தேர்தல் பிரதிபலிப்பு எல்லா தேர்தல்களையும் வருமா, தமிழக தேர்தலையும் வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. என்ன சொல்கிறீங்க? முதல்ல பீகார் தேர்தலை பற்றி உங்களுக்கு கருத்தை சொல்லிடுங்க.
குறிப்பாக பீகார் தேர்தலை பற்றி கருத்து சொல்வது என்பதால் தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்த கூட்டு சதி அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் ஒரு தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து 9ஆம் மாதம் 30ஆம் தேதி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மொத்தமான வாக்காளர் பட்டியலுடைய லிஸ்ட்டு ஒன்று வெளியிடுறாங்க. என்ன லிஸ்ட்டு வெளியிடுறாங்கன்னா, 1,42,00,000 பேர் இதுவரையும் நாங்கள் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து ஒரு 69 லட்சம் வாக்காளர்களை வந்து நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு வரைவு அறிக்கையை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு தேர்தல் நடைபெறுது. தேர்தல் நடைபெற்றோடனே முடிவுகள் உங்களுக்கு தெரியுது. இப்போ பாரதிய ஜனதா வந்து பெரும்பான்மையை வந்து அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. நிதிஷ்குமாரும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து, இந்த சைடு ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் சேர்ந்து அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை அதால பாதாளத்திற்கு சென்றார்கள் என்ற ஒரு தோற்றத்தை தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து செஞ்ச ஒரு கூட்டு சதி. நீங்கள் 9ஆம் மாதம் கொடுத்த அந்த அறிக்கை 1,42,00,000 பேர் இவங்க ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு இவர்கள் வந்து வாக்காளர்களுடைய அந்த எண்ணிக்கையை வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 1,45,00,000 பேர் இதில் வாக்களித்திருக்கிறார்கள்.
3 லட்சம்.
அதான் 7,45,00,000 பேர் வந்து இதில் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இடையில இந்த 3 லட்சம் வாக்காளர்கள் எப்படி இதில் இணைஞ்சாங்க? புரியுதுங்களா இல்லையா? 7,42,00,000 வந்து நீங்கள் பட்டியலை கொடுக்குறீங்க.
ம்
வாக்கு நடைபெற்ற முடிவுக்கு பிறகு வந்து 7,45,00,000 பேர் வாக்களித்திருக்கிறாங்கன்னா, இதில் குறிப்பாக வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு 20 மாவட்டங்களில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இந்த வாக்காளர்களை எண்ணிக்கை இந்த புதிதாக இணைந்தாங்க பாருங்க, இந்த 18 வயசுலேருந்து 25 வாக்காளர்கள் 25 வயசு வரையும் அவர்களை வந்து இவர்கள் இணைத்திருக்கிறாங்க.
ம் ம்
அது எப்படின்ற ஒரு ஆதாரத்தையும் இவங்க காட்டல. அதே போல் இந்த 65 லட்சம் வாக்காளர் 69 லட்சம் வாக்காளர்களை இவர்கள் வந்து நீக்கியதற்கான சரியான ஆதாரங்களையும் இவர்கள் வந்து காட்டல. நீங்கள் குறிப்பாக இதில் வந்து இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வந்து இந்த 20 மாவட்டங்களில் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை இவர்கள் வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த ஆனால் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய, தலித்துகள் இருக்கக்கூடிய 33 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி இங்கே இதுவாக இருக்குது, வெற்றி பெற்றிருக்கு.
அதை தான் நம்ம ஒன்று கவனிக்கணும்.
அது பெரிய விஷயம் இல்லையா?
இல்லை, நீங்கள் சிராக் பாஸ்வான் வந்து போன முறை தேர்தலில் வந்து இதே வாக்கு சதவீதம் தான், இந்த 22.5 லட்சம் அந்த வாக்கு, அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் அவர் வந்து வாக்குகள் வாங்கினார். அவங்க எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் பெற்றாங்க போன தேர்தலில்? சட்டமன்றத்தில் ஒரே ஒரு சட்டமன்ற, இல்லை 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 சதவீதம் அப்படின்னு சொல்லலை, இதே எண்ணிக்கையில தான் அவங்களுடைய வாக்குகள் இருந்தது, ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
இல்லை, நீங்கள் வாக்கு சதவீதத்தை நம்ம எடுக்க முடியாது.
ஆனால் இன்றைக்கு வந்து இதே எண்ணிக்கையில் வாக்கு பெற்றவங்க 22 சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறாங்க. 45 லட்சம் வாக்குகளை பெற்ற காங்கிரஸ் வந்து வெறும் 6 இடங்களை பெற்றிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நடந்த பீகார் தேர்தலில் அதிகமான வாக்குகள் வாங்குறது நம்ம லல்லு பிரசாத்தினுடைய ஆர்ஜேடி கட்சி தான் வந்து அதிகப்படியான வாக்குகளை 1 கோடிக்கு மேல் வந்து அவங்க வந்து வாக்குகளை பெற்றிருக்காங்க.
சதவீதத்தில்
அதை விட குறைவா பெற்ற 15 லட்சம் வாக்குகள் குறைவா பெற்ற பாரதிய ஜனதா எவ்வளவு சதவீதம் சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்காங்க?
அதை நீங்கள் பறந்து
இவங்க வெறும் 42 தானே ஆர்ஜேடி. ஆனால் பாரதிய ஜனதா எவ்வளவு பெற்றிருக்கு? கிட்டத்தட்ட அந்த கூட்டணி சேர்ந்து இவர்கள் வந்து 202க்கு மேல 22க்கு மேல இவங்க போயிட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து நடத்திய கூட்டு சதி. இதுதான் ஆரம்பத்தில் ராகுல் காந்தி சொன்னார், இது வந்து ஒரு தில்லுமுள்ளு நடக்குது, இவங்க வந்து வாக்காளர்களை வந்து அங்கிருந்து வாக்காளர்களை வந்து அப்புறப்படுத்துறாங்க, நீக்கிடுறாங்க, நீக்கிட்டு புதிய இவங்களே வந்து ஒரு அடையாளமே தெரியாத, இது ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தினாரா இல்லையா? அதை வந்து எந்த ஊடகமாச்சு பெரிய அளவில் விவாதமாக கொண்டு போச்சா? அது பெரிய பிரச்சார இயக்கமாக வெறும் ராகுல் காந்தி மட்டும் இதை பேசிட்டு இருந்தார். அவரை வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ராகுல் காந்தியை பாரதிய ஜனதாவுக்கு தேசிய அளவில் எந்த கட்சியும் எதிராக இருக்கக்கூடாது, யாரும் எதிரான ஒரு தலைவர்களாக இருக்கக்கூடாது, குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வரவே கூடாதுன்னு நினைக்கிறான். நீங்க மற்ற எந்த தலைவர்களை விட ராகுல் காந்தி மட்டும்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கணும்னு போராடுறாரு. நீங்க எந்த கூட்டங்கள்ல போனாலும் அவர் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை வந்து பேசுறாரு.
ஆனால் அந்த வசீகரமோ அந்த கவர்ச்சியோ அந்த பேச்சோ தேர்தலில் ஈடுபட மாட்டேங்கிறது தானே பிரச்சனைங்க.
வசீகரம், கவர்ச்சி, பேச்சு இல்லைங்க. அவரை வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கூட இவங்க நிறுத்தக்கூடாதுன்ற அடிப்படையில் தான் பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா உத்து தேர்தலை நீங்கள் அந்த அரசியலை கவனிச்சிங்கன்னா இவரை வந்து எந்த அளவுக்கு இவர்கள் வந்து மட்டம் தட்ட முடியுமோ, எந்த அளவுக்கு இவர் ஒரு தலைவரே இல்லை, இவர் எதிரணியில ஒரு தலைவரே இல்லை, இந்திரா காந்தி போன்று, ராஜீவ் காந்தி போன்று, சோனியா காந்தி போன்று, மன்மோகன் சிங் போன்று இவர் தலைவரே இல்லைன்னு காட்ட முயற்சிக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் என்ன சொன்னாங்கன்னா, தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் இங்கே போராடுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக போராடி நீங்கள் வந்து இவர் இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்காக தான் போராடுறாரு அப்படி கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்துக்காகவும் போராடக்கூடியவர்.
ஆனால் வெளியில தோற்றம் அப்படிதான் இருக்கு.
அவர் தோற்றம். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவராக காட்டுவாங்க. அதே போல் ராகுல் காந்தியை வந்து அவர் என்ன இந்திய தேசிய அளவில் மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்தாலும் அவரை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இவர்கள் முன்னிறுத்துவதற்கு அவரை வந்து எப்படியாவது அந்த வரிசையில் அவரை கொண்டு வரக்கூடாதுன்னு பாரதிய ஜனதா மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீட்டுகிறது. அதுக்கு தான் இவங்க தேர்தலில் மிகப்பெரிய தில்லுமுல் நடத்துறாங்க. அவர் ஒவ்வொரு முறையும் ஆதாரங்களை வெளிப்படையாக காட்டுறாரு. பீகார் தேர்தலில் இத்தனை லட்சம் வாக்காளர்கள் எடுக்கப்பட்டிருக்கு, இத்தனை லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு.
இந்த 65 லட்சம் பேர் நீக்கணும்.
நீங்க வெற்றி பெற்ற இடங்கள்ல இல்ல, வெற்றி பெற்ற இடங்கள்ல குறைந்தது 400, 500, 1000 இப்படிதான் வெற்றி பெற்றிருக்காங்க.
இல்லை நீங்கள் சொல்றீங்க இல்லை,
ஆனால் இந்த 3 லட்சம் வாக்காளர்களை குறிப்பிட்ட இந்த 20 மாவட்டத்தில் வந்து இவங்க இணைச்சிருக்கிறாங்க. ஒரு 3 லட்சம் வாக்காளர்களை வந்து இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் வந்து இணைச்சி இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருந்து 20 கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ அவங்க அதான் சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் சொல்கிறீங்க இந்த 65 வாக்காளர் நீக்கியிருக்காங்க எலெக்ஷன்ன்றது எல்லாரும் சொல்கிறீங்க.
அதுவும் குறிப்பா இஸ்லாமியர்களை நீக்கி இருக்கிறாங்க. ம் ம் ம்
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீக்கப்பட்டவர்கள் ஏன் எந்த ஒரு போராட்டமோ எந்த ஒரு நீதிமன்ற நடவடிக்கைக்கோ போகலை?
அதுதான் பாரதிய ஜனதாவுடைய சரியான சதி திட்டம்ன்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த எஸ்ஐஆரை கொண்டு வரும்போதே நீங்கள் தமிழ்நாடு போன்று மிகப்பெரிய அந்த அறிவார்ந்த ஆற்றல் பெற்ற மக்கள் நீங்கள் பீகார்லலாம் பார்க்க முடியாது. மிகப்பெரிய நீங்கள் இப்போ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா கல்வி அறிவில் ரொம்ப குறைந்த மாநிலம் எதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பீகார் தான். அவனுக்கு பெரிய விழிப்புணர்வே கிடையாது. எஸ்ஐஆர்ன்றது இப்போ நீங்கள் எப்பவுமே வந்து நமக்கு தமிழகத்தில் ஏற்கனவே எடுக்கிறது தான் எஸ்ஐஆர். ஆனால் இந்த முறை ஏன் நம்ம விழிப்புணர்வு அடைஞ்சோம்? ஏற்கனவே நீங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு எடுக்கப்பட்டது தான்.
ஏற்கனவே 13 முறை எடுக்கப்பட்டதுதான்.
இந்த முறை ஏன் நம்ம வந்து இதை இவ்வளவு தீவிரமாக எதிர்க்கிறோம்? நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் சிஐஏ, என்ஆர்சி, என்ஆர்பி கொண்டு வர முயற்சி செஞ்சீங்க. அப்போ நாம் வந்து என்ன சொன்னோம்னா, இது வந்து நீங்கள் குடியுரிமையை பறிக்கிற செயல். அவன் காலங்காலமாக இங்கே தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறான். அவனை வந்து நீங்கள் ஒரு அகதிகளாக்கி அவனை ஒரு அகதி முகாமில் கொண்டு போய் நீங்கள் நிறுத்துறதுக்கான முயற்சியை செய்கிறீங்க. குறிப்பாக இஸ்லாமியர்களை, சிறுபான்மை மக்களை நீங்கள் அந்த முயற்சியை செய்கிறீங்க. அதையெல்லாம் செய்யக்கூடாது. நாடாளுமன்றம் முடங்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து அதை முயற்சி செஞ்சு இன்னைக்கு குறிப்பாக அதில் தமிழ்நாட்டில் தலைவர் எழுச்சி தமிழர் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை கையில் எடுத்தார். வீட்டு வாசலில் கோலமிடுவது, வேண்டாம் சிஏஏ என்று போராட்டம் அறிவிப்பது, மக்கள் மத்தியில் மாபெரும் மறியலை ஏற்பாடு செய்தது, மிகப்பெரிய அளவில் பேரணியை வைத்தது, தொடர்ந்து தேசம் காப்போம் என்று சொல்லி அவர் வந்து அந்த போராட்டத்தை அறிவித்தார். அதன் அடிப்படையில் அந்த இந்திய அளவில் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ராகுல் அவர்கள் தேசிய அளவில் அதை ஒரு தாக்கமாக கொண்டு போனால் நடைப்பயணம் மேற்கொண்டார், எல்லாமே செஞ்சார். அது வந்து நாடாளுமன்றத்தில் முடங்கிடுச்சு. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, அது தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த குடியுரிமையை அவங்க வந்து இந்த ஆவணங்களை வைத்து அவர்கள் பாதுகாக்க போறாங்க. நீங்க ஆதார் கார்டு வேண்டான்னு சொன்னாங்க. அப்போ ஆதார் கார்டு வேண்டான்னா என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க. பெரிய நீங்க வந்து இதுல வந்து ஆதார், நீங்க கடந்த முறை எஸ்ஐஆர் நடத்தும் போது ஆதாரை வச்சு தான் நீங்க வந்து பண்ணியிருப்பீங்க.
ம் ம்
ஆனா இந்த முறை வந்து ஆதார் தேவையில்லைன்னு சொல்றாங்க. அப்ப காரணம் என்னன்னா, நீங்க யாரெல்லாம் வந்து இந்த நாட்டின் குடிமகன் இல்லை, இவன்லாம் வந்து அகதி, இவன்லாம் வங்காளத்திலிருந்து வந்தவன், இவன்லாம் மியான்மரிலிருந்து வந்தவன், இவன்லாம் வந்து இது நேபாளிலிருந்து வந்தவன், இவன் வந்து பக்கத்தில் பங்களாதேஷிலிருந்து வந்தவன், இவன் பாகிஸ்தானிலிருந்து வந்தவன். அந்த கணக்கெடுப்பு தேர்தல் ஆணையத்தை வைத்து இது தலைவர் எழுச்சி தமிழர் ஆரம்பத்திலிருந்து சொல்றாரு.
இல்லை இல்லை, அதுக்கு ஆதாரம் இருக்கா நீங்கள் சொல்கிறதுக்கு?
எஸ்ஐஆர் அறிவித்ததிலிருந்து. அதுதாங்க நீங்க ஆவணங்களை கேட்குறீங்களா. இப்போ என்னுடைய தாய் வந்து எந்த வருஷம் பிறந்தாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் நீங்கள் என்ன கேட்குறீங்க, தாயினுடைய டேட் ஆஃப் பர்த் உயிரோடு இருந்தால் டேட் ஆஃப் பர்த் கேட்குறீங்க. உயிரோடு இல்லைன்னா அவங்க தாய் இறப்புன்னு போடுறோம், அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஆனால் உயிரோடு இருக்கவங்களுடைய எந்த வருஷம் பிறந்தாங்க, என்னுடைய தாய் எந்த வருஷம் பிறந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க வந்து முதல் முதல் 2004 வந்து இங்கே ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் அவருடைய பிறந்த தேதி எனக்கு தெரியாதுல்ல. இதையெல்லாம் அவங்க கேட்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க பிறந்தது, அவங்க பிறந்த தேதி, இடம், இதெல்லாம் கேட்கும்போது இது ஒரு ஏதோ ஒரு திட்டமிட்டு இது தேசிய அளவில் ஒன்றிய அரசு இதை முயற்சி செய்கிறது தான். இது ஒரு தலைவர் எழுச்சி தமிழ் தொடர்ந்தார்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வழக்கமான பணி, பொதுவாக இது வழக்கமான பணி, இறந்தவர்கள் வந்து நீக்கணும் அப்படிங்கிறது, போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நடைபெறக்கூடிய பணி.
ம் ம்
தமிழகத்தில் மட்டும் இங்கே இவ்வளவு தீவிரமாக எதிர்க்கிறாங்க?
நீங்கள் இப்போ
அப்படின்னா அதில் திமுக அரசு மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் எடப்பாடி பழனிசாமிலாம் சொல்கிறாரு.
ம்
அவங்க ஆட்களை இப்போ திமுக ஆட்களை போகிறாங்க, கூடயே இருந்துட்டு அவங்க வந்து தனக்கு தேவையானவங்களை மட்டும் சேர்க்குறாங்க அப்படின்னு.
ம்
ஏன்னா மாநில தேர்தல் பணியாளர்கள் தானே போகிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் இவங்க இதுக்கான ஒதுக்கின பணியாளர்கள் தானே.
ம் ம் ம்
அதனால திமுக அரசாங்கம் மேலேயும் பல்வேறு குற்றச்சாட்டு சொல்லுது.
அது நீங்கள் குற்றச்சாட்டாக பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 8 மாதத்திற்கு முன்பு அல்லது 10 மாதத்திற்கு முன்பு, இப்போ ஜனவரி மாதம், இப்போ தேர்தல் வந்து அடுத்த மார்ச் வருதுன்னு வச்சுக்கோங்க, மார்ச் இல்லை ஏப்ரலில் வருதுன்னு வச்சுக்கோங்க, இவங்க ஜனவரி மாதமே இந்த தேர்தல் பணி, அந்த வாக்காளர் திருத்தத்தை வந்து திருத்துதல், சேர்த்தல், நீக்குதலை வந்து தொடங்கியிருப்பாங்க.
மே மாதம் வருது.
ஆனால் குறிப்பிட்ட கால அவகாசமும் இது மக்களுக்கு விழிப்புணர்வு பெரிய அளவில் தெரியாது. இன்றைக்கி ஒரு எத்தனையோ அம்மாக்கள் வீடியோக்களில் பேசுகிறது, பெரியவர்கள் பேசுகிறது, என்னப்பா ஏதோ ஃபார்மு கொடுக்குறாங்க, ஃபோட்டோ ஓட்டுன்றான், பேர் எழுதுன்றான், நான் பிறந்த தேதியை சொல்லுன்றான், எனக்கு என்ன பிறந்த தேதி தெரியும். அந்த காலத்துலாம் பிறந்த தேதி தெரியலாம், வீட்டில் பிறந்திருப்பாங்க.
ம் ம்
நிறைய பேருக்கு பிறந்த தேதி தெரியாது வீட்டில் பிறந்தவங்களாம். இப்போ மருத்துவமனை கூட அந்த காலத்து ரிஜிஸ்டர்லாம் இன்றைக்கி இருக்காது. அதனால் இதெல்லாம் நீ பதிவிடுன்னு சொல்கிறான். இப்போ 70 வயசு, 80 வயசு, 90 வயசு இருக்கக்கூடியவங்களுடைய வாக்குகள் எங்கே போகும்? அவங்களுடைய பிறந்த தேதி கேட்குறான், அவங்களுடைய பிறந்த இடத்த கேட்குறான், எல்லாமே கேட்கும்போது அவங்க வந்து இதை வந்து ஒன்றுமே செய்வது, அவங்க எப்படி அந்த படிவத்தை நிரப்புதுன்னே தெரியல. அப்போது கால அவகாசம் தேவை. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கிராமப்புறங்களில் மக்கள் வந்து காலையில் ஒரு 4-5 மணிக்கெல்லாம் எழுந்து வந்து வயக்காட்டுக்கு போயிடுவாங்க, கழனிக்காட்டுக்கு போய் அவங்களுடைய பணிகளை செய்வாங்க.
ம்
இப்போ இங்கே BLA 1 வந்து வராருன்னு வச்சுங்க, இப்போ அந்த பாகத்தை பார்ப்பதற்கு அந்த இல்லத்தை தேடி வரும்போது ஒரு முறை வருவார். அந்த அம்மா இல்லைன்னு வச்சுங்க, அந்த குடும்ப தலைவன் இல்லைன்னு வச்சுங்க, அந்த குடும்பத்து பிள்ளைன்னு இல்லைன்னு வச்சுங்க, எல்லாம் கழனிக்காட்டில் போயிட்டு சாயந்தரம் எத்தனை மணிக்கு வருவாங்க? இவங்க பணியை துவங்குறது காலையில் 10 மணிக்கு துவங்குவாங்க, 3 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க, 3-4 மணிக்கெல்லாம். இவங்க வர்றது ஒரு 5-6 மணிக்காக வருவாங்க, மாடு ஆடு எல்லாம் ஓட்டிட்டு. அக்கா இதுமாரி வந்தாங்க, உங்களை கேட்டாங்க இல்லைன்னு அவங்க வேலையை பார்ப்பாங்களா? வாக்காளரில் வந்து தனி இல்லை இல்லை இதைத்தான் இது நடைமுறை தாங்க.
இல்லை, எப்படி இருந்தாலும் இது நீங்கள் இது நடைமுறை தானே. இப்போ நீங்கள் எந்த இதை எடுத்தாலும்
கால அவகாசம் தேவைன்னு சொல்கிறோம் நம்ம. கால அவகாசம் வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் இதுக்கு ஜனவரியில் தொடங்குனீங்கன்னா அடுத்த ஜனவரியில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் இப்போ எப்போ துவங்குனது? 4ஆம் தேதி துவங்குனாங்க. போன 10ஆம் மாதம் டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே முடிக்கணும்னு சொல்கிறாங்க.
அடுத்து டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே முடிக்கணும்னு இருக்காங்க.
10லேருந்து 11 ஒரு மாதம் தான் இடைவெளி. நீங்கள் இப்போ பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளில் வேலைக்கு போயிடுவாங்க. சில தலித் சமூகத்தை சார்ந்த பல பேர் வந்து இன்றைக்கி இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமத்துலேருந்து சென்னைக்கு வந்துடுவாங்க கூலில் தொழில் செய்கிறதுக்கு அல்லது மூட்டை சுமப்பதற்கு. அல்லது இன்றைக்கி கோயம்பேடு மார்க்கெட்டில் 10,000 தொழிலாளர் இருக்கான். அந்த 10,000 தொழிலாளர் இதற்காக செலவு பண்ணிட்டு போய் அவன் வாக்காளர் திருத்தத்தில் உட்கார மாட்டான். இன்றைக்கி அவன் போனான்னா ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் சம்பளம் போதும். அவன் மூட்டை சுமந்து அவன் வந்து அதை விட்டுட்டானா, நீங்கள் ஊருக்கு போனால் 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் வருவாங்க. எந்த ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்களும் சரி, ஒரு சென்னையிலேருந்து போகிறாங்கன்னா ஒரு நாள்லேயே வந்துட மாட்டாங்க.
ம் ம்
அப்போ 3 நாளுக்கு அவனுக்கு வந்து 6000 ரூபாய் போகுது. அதை ஏன்டா நம்ம போய் அங்கே செலவிடணும்னு அவன் பார்ப்பான். புரியுதுங்களா? இல்லை இது தேவையில்லாமல் இந்த நம்மளுடைய பணம் வந்து விரயமாகுது அப்படின்னு பார்க்கும்போது அவன் அங்கே இருக்க மாட்டான். இப்போ நீங்கள் இது எங்கே பணி நடக்குதோ அந்த பணி அந்த அந்த அவனுடைய பூத்து எங்கே பாகம் இருக்கோ அதில் அவன் இருக்க மாட்டான். அப்போ அவனுக்கு அங்கே வாக்குகள் போதா இல்லையா? இப்போ 4ஆம் தேதி வரைக்கும் ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ 4ஆம் தேதிக்குள்ளே அவன் போகல, இல்லை அரபு நாடுகளில் வேலை செய்கிற வெளிநாட்டில் இருந்து வரலை. எத்தனை பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் போயிருப்பான், பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள் வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளில், கனடா போன்ற நாடுகளில் போயிருப்பான்.
ம் ம்
இவருடைய வாக்குகள்லாம் வந்து இவங்க இல்லைன்னு தானே வந்து அறிக்கை கொடுப்பாங்க. இங்கே அது போன்ற நபர்கள்.
இல்லை, அது தவிர தான் ஆன்லைனில் இந்த மாதிரி போனவங்க ஆன்லைனில் பண்ணலான்றாங்களே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இல்லை நீங்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் ஒரு வீட்டில் 10 வீடு வாடகை இருக்கும், 8 வீடு வாடகை இருக்கும். 8 வீட்டில் வாடகை இருக்கும், பக்கத்தில் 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 இருப்பான். ஒருத்தனுக்கு பிடிச்சவன் இருப்பான், ஒருத்தனுக்கு பிடிக்காதவன் இருப்பான். இவனுக்கு அவனுக்கு முரண்பாடு ஏற்பட்டுக்கும். ஒரு ஹவுஸ் ஓனருக்கும் அவனுக்கும். இவன் காலி பண்ணிட்டு ஒரு 4 தெரு தள்ளி போயிருக்கான், இல்லை பக்கத்து பகுதியில் போயிருப்பான். இவன் வந்து இப்போ இங்கே இருக்கானான்னு கேட்டான், இவன் இல்லைன்னு சொல்லிடுவான் ஓனர்.
ம்.
ஆனால் சென்னையில் அதே பக்கத்தில் எங்கன்னா இருப்பான். 3 முறை 4 முறை வந்து பார்ப்பாங்க. அவன் இல்லைன்னும் போது அவனுடைய வாக்கு என்ன ஆகும்? அவனுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்ல. இது போல எஸ்ஐஆர்னு ஒரு இது இருக்கு.
இல்லை, எஸ்ஐஆர் இல்லை இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி 3-4 தடவை வரும்போது யார் வாக்காளரோ அவங்க தானே முதல்ல நிற்கணும்.
ஏற்கனவே 13 முறை
என் வாக்கு அங்கே இருக்குது. இந்த
அதுக்கான விழிப்புணர்வு இல்லையே. நீங்க மக்கள்கிட்ட போதிய அளவான இல்லை.
நீங்கள் தொலைக்காட்சியில் போடுறாங்க, உங்களுக்கு பத்திரிகைகளில் செய்திகள் வருது.
நீங்க இப்பதாங்க எதிர்கட்சிகள் வந்து குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு முன்னாடியே வந்து அறிக்கையை விட்டது. நீங்க வெறும் இதை வந்து வாக்காளர் படிவமா மட்டும் பார்க்காதீங்க, இது ஒரு குடியுரிமை பறிக்கும் செயலா இருக்கு. அதனால வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களே நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டார். அதன் அடிப்படையில் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அவங்க வந்து என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன பிறகு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் 24ஆம் தேதி வந்து ஆர்ப்பாட்டத்தை நேற்று எங்க தலைவர் வந்து அறிவிச்சிருக்கிறார்.
ம் ம்.
அப்போ இதையெல்லாம் வந்து மக்கள் பார்க்கும்போது ஏன் திமுக போராடுது, ஏன் விடுதலை சிறுத்தைகள் போராடுது, ஏன் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறார், ஏன் தொடர்ந்து எழுச்சி தமிழர் வந்து இந்த பிரச்சனையை பேசிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அப்போ மக்கள்கிட்ட ஓரளவுக்கு இந்த விழிப்புணர்வு ஏற்படுது. இதையெல்லாம் மக்கள் விழிப்புணர்வுக்காக எதிர்கட்சியினுடைய பணி.
அப்புறம் எதுக்காக அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, அவங்க ஆதரிக்கிறாங்க, அதிமுக வந்து ஆதரிக்குது, திமுகவுக்கு எதுக்கு பயம்னு கேட்குறாங்க. திமுக கூட்டணிக்கு.
திமுகவுக்கு பயம் இல்லைங்க.
ம்.
நீங்க மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டாங்க. இன்னைக்கு பீகாருடைய நடைமுறையில் திண்டுக்கல் சீனிவாசன் நேற்று யாரோ பேசியிருக்காங்க பாருங்க.
ஆமாம், திண்டுக்கல் சீனிவாசன்.
1 கோடி வாக்காளர் தமிழ்நாட்டில இருந்து போக போறான், திமுக தோக்க போகுது, எஸ்ஐஆர் திட்டம் வரப்போகுது, பீகார்ல என்ன நடந்தோ அது இங்க நடக்கும்னு சொல்றான். அப்போ இவங்க திட்டமிட்டு ஏதோ ஒரு சதியை உருவாக்க முயற்சி செய்றாங்க. அந்த நம்பிக்கையில தான் எடப்பாடி அவர்கள் பாரதிய ஜனதாவை ரொம்ப தீவிரமா நம்புறாரு. இன்றைக்கு விஜய் கூட வந்து அதிமுக கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குது. பாரதிய ஜனதா மிகப்பெரிய சதி.
இல்லை, அவரை எஸ்ஐஆர் எதிர்க்கிறாரு அவரும்.
எஸ்ஐஆர் எதிர்ப்பாருங்க, நேரடியாக எதிர்த்தாரா? நீங்க திமுக எதிர்ப்பது போல அதுதான்.
ஆர்ப்பாட்டம் நீங்கள் ஆர்ப்பாட்டம் வச்ச மாதிரி அவங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க.
நீங்க வந்து திமுக எதிர்த்து திமுக களத்தில் நின்ற பிறகு நாம் தமிழர் கூட தான் ஆர்ப்பாட்டம் வச்சது. எல்லாமே வந்து VCKவுடைய கோரிக்கைக்கு பிறகுதாங்க, VCKவுடைய எதிர்ப்புக்கு பிறகுதான். நீங்க நல்லா இந்த தேர்தல் அரசியலை உற்று கவனித்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு விஷயத்தை கையில் எடுப்பார். அந்த விஷயம் வந்து அவர் எப்பவுமே வந்து பின்னாடி நடக்கிறத முன்னாடி யோசிச்சு சொல்லுவார். அதன் அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கு வந்து நடிகர் விஜய் கூட இது பண்ணிருக்கலாம்.
ம்
ஆனால் களம் வந்து இன்னைக்கு வந்து முற்றிலும் இன்னைக்கு வந்து மாறப்போகுது. இப்போ ஏன்னா விஜயம் வந்து பீகார் தேர்தலை ஒட்டி அது அப்படியே காங்கிரஸ் ஒன்றுமே இல்லாத போல இவங்க மிகப்பெரிய ஒரு சதியை செய்கிறாங்க.
ம் ம் ம்.
காங்கிரஸ் 46 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கு. தேஜஸ்வி 1 கோடிக்கு மேல் வந்து வாக்குகளை வாங்கிட்டார். ஆனால் இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு மாயையை காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலே மக்கள் வாக்களித்தது காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் பீகார்ல இவர்கள் எஸ்ஆர்ஐ பயன்படுத்தி காங்கிரஸ் கூட்டணியை வந்து இவங்க வந்து
அதாவது நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்ததை எல்லாரும் சொல்கிறீங்க இல்லையா, அது ஒரு நல்ல திட்டம் அது இல்லையா?
ஏங்க நீங்க
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறாங்க, இலவச பஸ் பயணம்னு சொல்லியிருக்காங்க மகளிருக்கு, ஏதாவது சைக்கிள் கொடுக்குறது, இதெல்லாமே ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயம் தானே அது.
ம் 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 நீங்கள் ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் இப்போ மாதம் ஒரு ஊக்கத்தொகைன்றது ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஊக்கத்தை தருகிறது. அவர்கள் தன்னெழுச்சியாக இப்போ இலவச பேருந்து, ஊக்கத்தொகை இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு தருகிறது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா தேர்தல் நேரத்தில் நேரடியாக
இல்லை, இது அதை விட இது தொழில் முனைவோருக்கு அது 2 லட்சம் ரூபாய் பணம் 10,000 ரூபாய் முதல்ல கொடுத்துட்டு அறிவிக்கிறது முன்னால்
இல்லை, நீங்கள் தேர்தல் அறிவித்த பிறகு இல்லை, அது நீ பல பேருக்கு தேர்தல் அறிவித்த பிறகு 10,000 அவங்களுடைய வங்கி கணக்கில் போயிருக்கு. சென்னையில் இருக்கிற ஆட்வர்ட்ஸில் ஒரு இந்திக்காரன் வேலை செய்கிறாரு, அவருக்கு வந்து பீகாரி, அவருக்கு வந்து என்ன பண்ணுது, மோடிஜி 10,000 போட்டாருன்னு சொல்கிறாரு. தேர்தல் அவங்க ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்க எல்லாம் நீங்கள் வந்து கிராம இதுக்கு வந்துருங்கடா பீகாருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி அவனுடைய அக்கௌண்ட்டில் 10,000 ரூபாய் வருது. அவன் எடுத்து காட்டுறான், அவனுக்கு வந்து தமிழ் தெரியல. 10,000 மோடிஜி போட்டிருக்கு, அவன் நிதிஷ் போட்டதா சொல்லல, 10,000 மோடி போட்டாரு அப்படின்ட்டு நேராக ட்ரெயினை பிடிச்சி போய் ஓட்டை போட்டு வந்துட்டான். புரியுதுங்களா இல்லையா? வாக்காளர்களையும் நீக்கிட்டாங்க. எல்லாம் திட்டமிட்ட சதி தோழர். நீங்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருந்திருக்காங்க இந்த தடவை அங்கே பீகாரில்
ஏன் அதுதான் பெண்களுக்கு வந்து 10,000 ரூபாய் நேரடியாக வங்கி கணக்கில் போச்சு இல்லை, அவங்களுக்கு வந்து 2 லட்சம் வந்து நான் வந்து மானியம் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக அவங்க தேர்தல் அறிவித்த பிறகு அது செஞ்சுட்டாங்க. செஞ்சு இவங்க வந்து காங்கிரஸ் எப்படி, ஏன்னா காங்கிரஸ் வெற்றி பெற சூழல் இருந்தது, அந்த சூழலை உடைப்பதற்காக இன்றைக்கு வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியா, அந்த கூட்டணி மிகப்பெரிய சதியை தேர்தல் ஆணையம் வந்து அது கூட வந்து மிகப்பெரிய அளவில் பங்காற்றியது.
என்டிஏ. இல்லை, எல்லாரும் சொல்கிறீங்க தேர்தல் ஆணையத்தின் குறை, ஆனால் யாரும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கலன்னு தானே சொல்கிறாங்க அவங்க. நீங்கள் எல்லாம் ஒரு தோல்வி வந்தவுடனே எல்லாம் சொல்கிற மாதிரி தான், ஒரு தோல்வி அடைந்த உடனே அது எங்களுக்கு எதிராக செய்தி நடந்தது அப்படின்னு இயற்கை எல்லாரும் சொல்கிறது தான்.
எத்தனை இடங்களில் சரி ஆதாரப்பூர்வமாக இது பண்ணலன்னா தேர்தல் ஆணையம் 30/8/9 30/9/2025 அன்னைக்கு வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. 7 கோடியே 42 லட்சம் வாக்காளர்கள்.
அதை நான் சொன்னீங்க அந்த 3 லட்சம் வாக்காளர், அதே நீ நீதிமன்றத்துக்கு ஏன் போக வேண்டியதானே?
ஆனால் வந்து எப்படி 3 லட்சம் வந்தது? அது ஆதாரங்கள் இல்லையா? நீதிமன்றத்துக்கு போவாங்க. மக்கள் போராட்டம் மிகப்பெரிய அளவில் பீகாரில் இருக்கு. இன்றைக்கு ஊடகங்கள் வந்து அதை மறைக்குது. கண்டிப்பாக இது மிகப்பெரிய மக்கள் புரட்சி வெடிக்கும். மக்கள் கட்டாயம் வந்து அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் வந்து தேஜஸ்வி யாதவுக்கு தான் நம்ம வாக்களித்தோம், ஆனால் எப்படி இங்கே வந்து நிதிஷ்குமார் வந்தாருன்ற எண்ணம் இருக்குது. அதாவது ஒவ்வொரு வீட்டில் இப்போ ஒரு 10 பேர் வாக்காளர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 2 பேர் நிதிஷ்குமார் போட்டிருப்பான், மீதி 8 பேர் வந்து தேஜஸ்வி யாதவுக்கு போட்டிருப்பான். அப்போ அவன் யோசிப்பான்ல அந்த குடும்பத்தில் இருக்கவன், நான் நீ யாருக்கு போட்ட, நீ யாருக்கு போட்ட?
இல்லை, நீங்கள் 1.5 கோடி பேருக்கிட்ட நீங்கள் வந்து அந்த பணம் போய் சேர்ந்துச்சுன்னு சொல்கிறீங்க.
ம்
யார் அவங்களுக்கு? அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிற 4 ஓட்டும் அங்கே தானே போயிருக்கும்.
அப்படி கிடையாது.
ம்.
நீங்கள் தேஜஸ்வி யாதவ் இப்போ நீங்கள் ஒரு பணம் போட்டால் எல்லாருக்கும் வாக்கு கிடைச்சிருன்றதுலாம் ஒரு பெரிய ஒரு இதுங்க. குறிப்பிட்ட சில பேர் வந்து பணம் வாங்கி வாக்களிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் கொள்கை இல்லை கொள்கை சொல்லுவாங்க.
அதான குற்றச்சாட்டு, பணம் வாங்கி பணம் கொடுத்து பண்றாங்க தானே தமிழகத்திலே குற்றச்சாட்டு.
கொள்கை ரீதியாக இருக்கிற ஒரு சிலர் கட்டாயம் இதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. அவங்க என்னன்னா எது நமக்கு தேவையான இயக்கம், எது நமக்கான தேவையான அரசியல் கட்சி என்பது பார்ப்பான், யார் நமக்காக போராடக்கூடியவர்னு பார்ப்பான். அந்த அடிப்படையில் தான் வந்து அவன் வாக்களிப்பான். ஒரு சிலர் வாக்குக்காக பணம் பெற்று அவங்க வாக்களிப்பாங்க. அது காலங்காலமாக வந்து இவங்க ஒரு நடைமுறை இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. இவங்க திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லுவான். ஆனால் அதற்கு முன்பே 2 ரூபா 3 ரூபா வாக்குக்கு கொடுக்குற சூழல் இருந்தது. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கோம். 3 ரூபா 2 ரூபா வந்து வாக்கு கொடுத்து அவங்க வாக்களிக்கிறதுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சு வர்றதுக்கு பார்ப்பாங்க. ஆக இந்த நடைமுறை தொடர்ந்து இருக்கு. இதையெல்லாம் வந்து
இல்லை, இந்த பீகாரோட தேர்தல் முடிவு பிரதிபலிப்பு தமிழகத்திலையும் இருக்குமா?
வாய்ப்பே இல்லை, 100% வந்து வாய்ப்பு கிடையாது. இங்கே வந்து அவங்க நினைக்கிறபடி அதற்கான இது வந்து பீகார் கிடையாது, தமிழ்நாடு. இங்கே வந்து எல்லாருமே அறிவார்ந்த மக்கள். இந்த மக்கள் வந்து பீகாரி போல கிடையாது. நீங்கள் கல்வியிலும் சரி, அறிவிலும் சரி, ஆற்றலிலும் சரி, ஞானத்திலும் சரி.
அப்புறம் ஏன் எஸ்ஐஆருக்கு நீங்கள் இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கணும்?
ஏங்க ஒரு எதிர்ப்பு வருதுன்னா நீங்கள் நீட்டு கூட தான் கொண்டு வந்தான், நீட்டை எதிர்க்காம இருந்துமா? புரியுதுங்களா இல்லையா? இன்னைக்கு வந்து அதுக்காக கோர்ட்டில் இருக்கு, அதுக்கான போராட்டம் இருக்கு, நடந்து நீட் நடந்து தான் இருக்கு. நீ கொண்டு வர்ற திட்டத்தை வந்து நான் எதிர்க்க தான் செய்வேன், அது மக்களுக்கு எதிரானது, அதை நீ நடைமுறைப்படுத்துற, எனக்கு இது தேவையில்லைன்னு சொல்றேன், என்னை போட்டு திணிக்கிற.
ஏன்னா பீகார் தேர்தல் முடிவு வந்து திமுக கூட்டணியில் சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசப்படுது.
வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் ரொம்ப இவங்க எதிர்பார்க்கிற.
நான் காங்கிரஸுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. ஒருவேளை விஜயோட காங்கிரஸ் இணையுமா அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கு. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கூட்டணி மாற்றம் இருக்குமான்னு.
அதாவது இப்போ இன்னைக்கு செய்தி என்னன்னா, விஜய் வந்து காங்கிரஸோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலை, ஆனால் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு விஜய் தயாராக இருக்கிறாரு. காங்கிரஸ் ஏற்கனவே பீகார் தேர்தலை ஒட்டி நினைக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறவர் என்றைக்குமே வந்து வெற்றி தோல்வி முக்கியம் கிடையாது. களத்தில் மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்க்கணும். ராகுல் காந்தி போன்ற ஒரு ஒப்பற்ற தலைவரை நான் பார்க்கலங்க உண்மையிலேயே. நீங்கள் ராஜீவ் காந்தி பார்த்துருப்பீங்க, இந்திரா காந்தி நாங்கள் இருந்த காலத்திலே இருந்தாங்க, ராஜீவ் காந்திலாம் இந்திரா காந்தி அம்மையார் இருந்தாங்க. ஆனால் ராகுல் காந்தி போன்ற இன்னைக்கு மக்களுக்காக உழைக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக உழைக்கும் மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு தலைவர்னு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி. நம்ம பார்த்த அளவில் நான் VCK தொண்டனாக இருந்தாலும் எப்பவுமே நீங்கள் தோல்வியை வந்து கண்டு என்றைக்குமே நம்ம வந்து அச்சப்படவே கூடாதுங்க.
ஆனால் தொடர்ந்து தோல்விகள், அவர் தலைமையில் தொடர்ந்து தோல்விகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
தேர்தல் அரசியலில் தோல்வி தொடர்ந்து இவர் கலைஞர் கூட தான், தலைவர் கலைஞர் கூட தான் வந்து 13 முறை வந்து அவர் தோல்வியை தழுவிருக்கிறாரு. புரியுதுங்களா இல்லையா? 8 முறையா 13 முறையா?
13 வருஷம் இல்லை, தொடர்ந்து இல்லை இல்லை
இல்லை, தொடர்ந்து இல்லை. அப்போ இப்போ 13 வருஷம் இல்லை. ஆனால் அது பிறகு ஆட்சி அமைச்சார்ல, அந்த நிலை வரும். ராகுல் காந்தி அந்த நிலையை அடைவார். அவர் தோல்வியை கண்டு அச்சப்படுறவர் இல்லை. அவர் தொடர்ந்து களத்தில் நிற்பார். ஏன்னா அவர் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்திட்டார்.
இல்லை.
இதுதான்
இந்த தேர்தலோட இது வந்து உங்களுக்கு இங்கே பிரதிபலிக்காதுன்னு சொல்கிறீங்க தமிழகத்தில்.
இந்த தேர்தலோட கட்டாயம் வாய்ப்புகள் குறைவு, வாய்ப்பே இல்லைன்றோம்.
பீகாரோடைய தேர்தல் முடிவு இங்கே பிரதிபலிக்காது.
நீங்கள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே அறிவார்ந்த மக்களுங்க அப்படிலாம் வாக்களிச்சிட மாட்டாங்க. இவன் வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டாங்க, நாம் வந்து அச்சப்படுறோம், நீங்கள் வந்து தோல்வியை தழுவிடுவீங்க அப்படின்றதுலாம் இல்லை. எஸ்ஐஆர் கூடாதுன்னு சொல்கிறோம், அது உண்மை. ஏன்னா எங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களை நீங்கள் அப்புறப்படுத்திடுவீங்க. குறிப்பாக இஸ்லாமியர் எடுத்துருவோம். இஸ்லாமியர் யாருக்கு வாக்களிப்பான்? திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பான். கிறிஸ்தவர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க? திமுக கூட்டணிக்கு. தலித்துகள் யாருக்கு வாக்களிப்பாங்க? இன்னைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கிறதுனால இந்த 3 பேரும் வந்து திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க. இப்போ அவங்களுடைய வாக்குகளை வந்து நீங்கள் அப்புறப்படுத்திட்டா நீங்கள் வெற்றி பெறலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒருபோதும் மக்கள், இங்கே இருக்கிற மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. பீகாரில் கூட அமைதியாக இருந்துருவாங்க. தமிழ்நாடு ஒருபோதும் அமைதி காக்காது. என்னுடைய உரிமையை நீ பறிக்கிறேன்னு சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் உனக்கான உரிமையே வந்து வாக்குரிமைன்னு தான் சொல்லியிருக்காரு. ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற மதிப்பை கொடுத்துருக்கிறார். அந்த மதிப்பை நீ சிதைக்கிறேன்னு சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசுகள் அதை விட மாட்டார்கள். 24ஆம் தேதி எங்களுடைய தலைவர் வந்து எழுச்சுரை ஆற்றுவார். மாபெரும் எழுச்சுரையில் மக்கள் வந்து இதற்கு விழிப்புணர்வு அடைவார்கள்.
மிக்க நன்றி. பீகார் தேர்தல் முடிவுகள் மற்றும் SIR ஏன் எதிர்க்கிறீர்கள், இது போன்ற கேள்விகளுக்கு விடையளித்தீர்கள். மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.